யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
அப்பா, அம்மா இன்னைக்கு நம்மளோட ஃபேவரட் ரைஸ் சமைச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
லெமன் ரைஸ் பொட்டேட்டோ ஃப்ரை, கரெக்டா?
கரெக்ட்ப்பா. அம்மா நமக்கு இன்னைக்கு ஃபேவரட் ரைஸ் சமைச்சிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு சேர்ந்தே சாப்பிடலாம். ஆமா, பேஷண்ட்லாம் இப்போ வர மாட்டாங்களா?
அப்பாக்கு இப்போ லஞ்ச் பிரேக். இப்போதைக்கு பேஷண்ட் யாரும் வரமாட்டாங்க.
அப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
பட்டு, நீங்க இன்னும் சாப்பிடலையா? வீட்லயே அம்மா கூட சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்ல.
நானும் அது தாங்க சொன்னேன். இவ தான் அப்பா கூட தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்சிட்டு இங்க வந்துட்டா.
என்ன பட்டு நீங்க டைமுக்கு சாப்பிடணும்ல, அப்பதான் நல்லா ஹெல்த்தியா இருக்க முடியும்.
ம், ஓகேப்பா.
நித்யா, நீ சாப்பாடு எடுத்து வை, நான் இப்ப வந்துடுறேன்.
ஏங்க இப்ப எங்க போறீங்க? எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு பாத்துக்கலாம், இருங்க.
ஆமாப்பா, சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் வேலையை பாருங்க.
நம்ம அதித்தியோட ஸ்கூல் மிஸ் இருக்காங்கல்ல தியா, அவங்களுக்கு கையில அடிபட்டிருக்கு. அதான் போய் பெயின் இருக்கான்னு மட்டும் கேட்டுட்டு வந்துடுறேன்.
அப்பா, தியா சித்திக்கா?
என்ன சொன்ன? சித்தியா?
ஆமாப்பா, தியா சித்திக்கு அடிபட்டிருக்கு.
ஏன் இவ எதுக்காக அந்த மிஸ்ஸஸ் சடனா சித்தின்னு கூப்பிடுறான்?
ஐயோ, இவ இப்படி உளறிட்டாளே, இந்த ஆளை எப்படி சமாளிக்கிறது?
ஏன் அதித்தி குட்டி திடீர்னு எதுக்காக அவங்கள சித்தின்னு கூப்பிடுறேன்?
அதானே, எதுக்காக நீ அவங்களை சித்தின்னு கூப்பிடுற? உங்க அப்பா கூப்பிட சொன்னாரா? எனக்கு தெரியும் அந்த ஆளை பத்தி. அந்த ஆள் திடீர் திடீர்னு உன் ஸ்கூலுக்கு வரும்போதே நான் நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது இருக்கும்னு.
அம்மா, அப்பா சொல்லல, அன்னைக்கு தியா சித்தி தான் சொன்னாங்க என்ன சித்தின்னு கூப்பிடுங்க.
ஏய் கேட்டியா? அவளே சொல்றா பாரு, அவங்க தான் அப்படி கூப்பிட சொல்லிருக்காங்க.
அந்த பொண்ணு அவளை சித்தின்னு கூப்பிட சொல்லுதுன்னா அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை நீங்க தான்.
ஏய் ஏய் குழந்தை முன்னாடி இப்படி எல்லாம் பேசினா அரைஞ்சிரும் பாத்துக்கோ. அப்படிலாம் எதுவும் இல்ல, அவ ஏதோ சும்மா விளையாட்டு கூப்பிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அப்படித்தானே அதித்தி குட்டி?
ஆ, நல்லா சமாளிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு லஞ்ச் பிரேக் தானே? ஆனா பர்டிகுலரா அந்த பொண்ணை மட்டும் எதுக்காக பார்க்க போறீங்க?
ஏய் அந்த பொண்ணு இப்ப என்னோட பேஷண்ட் அடி. அது மட்டும் இல்ல, அதுக்கு வேற ஒரு ரீசனும் இருக்கு.
என்ன ரீசன்?
கூட அந்த அஜயும் வந்திருக்காரு. அவரோட ஃபேஸை என்னால அப்ப பார்க்க முடியல. அவரு திரும்பி நின்னுட்டு இருந்தாரு. அவரோட ஃபேஸ ஒரு தடவையாவது பார்க்கணும் போல இருக்கு. என்னமோ தெரியல, அவர் பார்க்கும் போதெல்லாம் எனக்குள்ளேயே ஒரு இனம் புரியாத பாசம் வருது.
நம்மளும் இது வரைக்கும் அவரோட ஃபேஸை பார்த்ததில்ல. இவர் கூட போய் அவரோட ஃபேஸை பார்த்துட்டு வந்தா என்ன? ஏங்க, கொச்சின்ல வச்சு அந்த அஜய் சார் தானே நம்ம குழந்தைய காப்பாத்தி கொடுத்தாரு. அதனால நானும் உங்க கூட வரேன். அவங்க கையில வேற அடிபட்டிருக்கு. இந்த நேரத்துல விசாரிக்கலைன்னா நல்லா இருக்காது. அதனால நானும் உங்க கூட வரேன்.
அம்மா, அப்ப நம்ம இப்போ தியா சித்தியை பார்க்க போறோமா?
அட, இவ ஒருத்தி வார்த்தைக்கு வார்த்தை சித்தி சித்திங்கிறா. அடியே, உங்க அப்பாக்கு எந்த விஷயமும் தெரியாது. சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தால.
அட ஆமால்ல, நான் மறந்தே போயிட்டேன். ஆனா நான் சித்தி பத்தி மட்டும் தானே சொன்னேன், சித்தப்பா பத்தி சொல்லவே இல்லையே.
எங்க கொஞ்சம் விட்டா அதையும் உளறி தள்ளாலும் தள்ளிடுவேன். கொஞ்ச நேரம் வாய மூடி.
எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்க. போமா, நான் போய் சித்தியை பார்த்துட்டு வரேன்.
ஏய் இரு இரு, தனியெல்லாம் போக கூடாது, நானும் வரேன்.
நீ அப்பா கூட வா, நான் முன்னாடி போறேன்.
ஏ அதித்தி செல்லம், தனியா ஓடக்கூடாது, இரு அப்பாவும் வரேன்.
அப்படியே உங்க பொண்ணு சொன்னா கேட்டுருவா பாருங்க.
அவ கொஞ்சம் அவங்க அம்மா மாதிரி, அதான் சொன்ன பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறா.
ஹலோ, நான் என்ன சொன்ன பேச்சு கேட்கல? நான் ஒழுங்கா தானே இருக்கேன்.
என்னடி ட்ரெஸ் இது? ஒழுங்கா சாரி கட்டிட்டு வர வேண்டியதானே? ஹாஸ்பிட்டல் வர கொஞ்சம் டீசெண்டா வர மாட்டேன்.
ஹலோ ஹலோ, இதை விட எங்க இருந்து டீசெண்டா வருது? சாரி நல்லா தானே இருக்கு, இதுக்கு மேல எப்படி டீசெண்டா கட்டுறதா?
சாரி எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனா இந்த பிளவுஸ் தான் கொஞ்சம் கூட சரியில்லை. ஆமா, ஸ்லீவ்லெஸ் வெளியே வரும்போது போடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்றது?
ஏங்க, இது சுதந்திர நாடு, இங்க ட்ரெஸ் போடுறதுல அவங்க உரிமை, அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது.
அடியே, யார் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாம், ஆனா ஏன் பொண்டாட்டி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும். நீ வீட்டுல எப்படி வேணாலும் இரு, ஆனா வெளியே வரும்போது கொஞ்சம் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணு.
சரி சரி, இதுக்கப்புறம் வெளியே வரும்போது நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ண மாட்டேன், போதுமா?
இருந்தாலும் இந்த ட்ரெஸ்ல நீ கியூட்டா தாண்டி இருக்க, ஆனா வீட்டுக்குள்ள மட்டும் போடு.
ஹலோ, நீங்க விளைஞ்சது போதும், இப்ப வாங்க போலாம். அந்த அஜய் யாருன்னு எனக்கே பார்க்கணும் போல இருக்கு. இவ வேற முந்திரி கொட்டையாட்ட முன்னாடி ஓடிட்டா, ரூம் நம்பர் கூட கேட்கல பாருங்க.
இந்த ஹாஸ்பிட்டல் முழுக்க அவ என்னோட பொண்ணுன்னு தெரியும், அதனால எங்கேயும் போயிட மாட்டா.
சரி சரி வாங்க. மகா, என்ன ஆச்சுடா, எதுக்காக அழுகுற?
என்னாச்சு மகா, உடம்பு சரியில்லையா? உன் கூட யாரும் வரல?
மகா பதில் சொல்லுமா, என்னாச்சு, எதுக்காக அழுதுட்டு நிக்கிற?
இல்ல, உள்ள இருக்கார்ல அஜய், அவர் அவரை கொல்றதுக்கு என் அப்பா தான் ஆள் அனுப்பியிருக்காரு.
என்ன சொல்ற மகா, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
என் வீட்டுல உட்காந்து என் அம்மா, அப்பா, அப்புறம் யாரோ ஒரு லேடி மூணு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கிறத நான் கேட்டேன். கேட்டுட்டு தான் இங்க வந்தேன். பக்கத்துல இருக்கிற கோவில்ல வச்சுதான் கொல்ல போறதா சொன்னாங்க. அதான் பதறி அடிச்சிட்டு நான் கோவிலுக்கு ஓடினேன். அங்க போய் பார்த்தா அங்க யாருமே இல்ல. அங்க பக்கத்துல உள்ளவங்க கிட்ட விசாரிச்சுட்டு தான் இங்க வந்தேன்.
சரி சரி அழாத, அவருக்கு ஒன்னும் ஆகல, அவர் இப்ப நல்லா தான் இருக்காரு. கூட அந்த பொண்ணுக்கு தான் கையில அடிபட்டிருக்கு. அந்த பொண்ணு அந்த கத்திய பிடிச்சிருக்கும் போல.
எல்லாமே என் அப்பாவால தான். பாவம், அநியாயமா ஒரு நல்லவரோட உயிர் போயிருக்கும்.
சரி அழாத மகா, அதான் ஒன்னும் ஆகலல. நாங்க கூட இப்போ அவரை பார்க்க தான் போறோம். அந்த பொண்ணு நம்ம அதித்தியோட ஸ்கூல் டீச்சர். நீ வா, நம்ம நாலு பேரும் பார்த்து பேசிட்டு வந்துடலாம்.
நானும் அதுக்காக தான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என் அப்பா தான் அவரை கொல்ல நினைச்சாருன்னு நான் அவங்க கிட்ட போய் சொல்லணும். அப்பதான் அவங்க கவனமா இருப்பாங்க. அது ஒண்ணும் இல்லடா, சும்மாதான்.
சரி மகா, நீ அழாத, நீ அழுதா என்னால தாங்கிக்க முடியாது.
அவங்க பிளான் பண்ண மாதிரியே ஏதாவது நடந்திருந்தா பாவம் இல்ல.
சரி சரி விடு, ஃபீல் பண்ணாத. உன் அப்பா அம்மா செய்யற தப்பு மறைக்க கூடாதுன்னு இவ்வளவு தூரம் போல்டா வந்து சொல்லணும்னு நினைச்சிருக்கல, அதுவே பெரிய விஷயம் தான். அதனால நீ அழாத, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். ஓ நல்ல மனசுக்கு எதுவும் தப்பா நடக்காது, எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீ வருத்தப்படாத. ஏங்க பார்த்துட்டே நிக்கிறீங்க, போய் சமாதானப்படுத்துங்க.
இங்க பாருடாமா, நீ அழுகை நிறுத்து, அவருக்கு ஒண்ணும் இல்ல, அஜய் நல்லாதான் இருக்காரு.
இல்லண்ணே, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது. அவரை பார்க்கும்போது என் மனசே கேட்க மாட்டேங்குது. ஏதோ ஏதோ எனக்கு நெருக்கமான உறவுக்கு ஏதோ ஆன மாதிரி ஃபீல் ஆகுது.
உன் அப்பா அம்மா இப்படி ஒரு தப்பு பண்ண போறாங்கன்னு நீ பதட்டத்தோட ஓடி வந்திருக்க, அதனாலதான் உனக்கு இப்படிலாம் தோணுது. அவர் அங்க பாரு, நல்லாதான் இருக்காரு, நல்லாதான் பேசிட்டு இருக்காரு. அப்புறம் என்ன, நீ உள்ளவா, அவர் போய் பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரலாம்.
ம் சரிண்ணே, போலாம்.
வாயில்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால் வாழ்க்கை இல்லை கண்ணே. முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல்.
தியா, இன்னும் வலிக்குதா? சாரி, எல்லாமே என்னாலதான். அவன் என்ன குத்த வந்தா நீ அப்படியே விட்டுக்க வேண்டியதானே? எதுவா இருந்தாலும் என்னோட போயிருக்கும். நீ எதுக்காக அதை பிடிச்ச?
அஜய், என்னோட வாழ்க்கையே நீங்க தான். உங்களுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா?
அதுதான் ஏன்னு கேக்குறேன். நீ யாரு தியா? எதுக்காக என்னை இவ்ளோ லவ் பண்ற? உனக்கும் எனக்கும் என்னதான் சம்மந்தம்? எதுக்காக எனக்காக இவ்ளோ செய்யற? உன்னோட உயிரை பத்தி கூட கவலைப்படாம எதுக்காக எனக்காக இதை பண்ண? சொல்லு தியா. உன்னதானே கேட்டுட்டு இருக்கேன், வாயை திறந்து பதில் சொல்லு.
இப்ப என்ன, உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் நீங்க தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? நீங்க ஒருவேளை உண்மை எல்லாமே தெரிய வந்தாலும் எப்பவும் போல என் கூட பழகுவீங்கன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க, நான் சொல்றேன்.
சரி, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி தரேன். நீ யாருன்னு சொல்லு.
கொச்சின் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல தான் நானும் பாட்டி இருந்தோம். உடம்பு சரியில்லாம என் பாட்டி இறந்து போயிட்டாங்க. என் படிப்பு செலவுக்காக பாட்டி கொஞ்சம் ஒருத்தங்க கிட்ட பணம் வாங்கியிருந்தாங்க.
പുഞ്ചിരി തഞ്ചിക്കൊഞ്ചിക്കോ മുന്തിരി മുത്തൊളി ചിന്തിക്കോ മൊഞ്ചണി വർണ്ണ ചുന്ദരി വാവേ.
என்கிட்ட மூணு லட்ச ரூபாய் கடனை வாங்கிட்டு அந்த கிழவி என்னடா மண்டையை போட்டுச்சு. இதுக்கு மேலாம் என்னால காத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஒழுங்கா சொல்லிட்டேன், என் பணத்தை இப்பவே எடுத்து வை, இல்லைன்னா என் கூட இப்பவே வந்துரு.
நீங்களே பார்த்துட்டு தானே இருக்கீங்க, நான் குழந்தைங்களுக்கு டான்ஸ் கிளாஸ் கூட எடுத்துட்டு தான் இருக்கேன். உங்க கடனை நான் எப்படியாவது அடிச்சிருவேன். ப்ளீஸ் சார், கொஞ்சம் டைம் கொடுங்க.
இதுக்கு மேலாம் உனக்கு நான் டைம் கொடுக்க முடியாது. நீ பாக்குறதுக்கும் நல்லா தல தலனா அழகாதான் இருக்க. உன்னை ஒண்ணு நான் பர்மிஷன் கேட்கல. இப்பவே இந்த நிமிஷமே என்னால உன் கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போக முடியும்.
ஐயோ ப்ளீஸ் சார், அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, என் மானமே போயிடும். இங்க நாங்க மரியாதையா வாழ்ந்துட்டு இருந்தோம். தயவு செஞ்சு இப்படி சத்தம் போடாம கிளம்புங்க சார். உங்க கடனை நான் எப்படியாவது அடைச்சிடுறேன்.
இங்க பாரு, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற. ஒழுங்கா என் கூட கிளம்பி வந்துரு. இங்க ஆடுற அதே டான்ஸ அங்க வந்து ஆடுனீனா உன் கடனை ஈஸியா கழிச்சிடலாம்.
சார் புரியல, அங்க வந்து டான்ஸ் பண்ணணுமா? ஓ, பரதநாட்டியம் அரங்கேற்றம் மாதிரி சொல்ல வரீங்களா? அதுக்கு பணம் கிடைக்குமா?
என்னது அரங்கேற்றமா? ஏய், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? நான் கூட்டிட்டு போற இடத்துல ஒரு சில ஆம்பளைங்க வருவாங்க. அவங்க கிட்ட நீ அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிட்டா மட்டும் போதும். அவங்க முன்னாடி வந்து ஆடு, உனக்கு பணமும் கிடைக்கும், அதே சமயம் உன் கடனையும் கழிச்சிடலாம்.
என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க? ப்ளீஸ் சார் புரிஞ்சுக்கோங்க, நான் உங்க கடனை எப்படியாவது அடைச்சிருவேன். என்னை நம்புங்க. கொஞ்ச நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க. நான் படிச்சிருக்கேன், ஏதாவது ஜாப் ட்ரை பண்ண கூட எனக்கு உடனே கிடைச்சிரும். ப்ளீஸ் சார் என்னை விட்டுருங்க.
இந்த மாதிரி அழுது நடிச்சு என்னை ஏமாத்திடலாம் நினைக்காத. உன் கண்ணீருக்கு மயங்கிறவனா நான் கிடையாது. ஒழுங்கு மரியாதையும் நான் சொல்றது கேளு. என் வீட்டுக்கு இப்பவே வா. அங்க வந்து நான் சொல்ற மாதிரி நீ நடந்துக்கிட்டீன்னா உன்னோட கடனையும் அடைச்சிடலாம். அதே சமயம் நீயும் நல்லா சொகுசா வாழலாம்.
என்னால முடியாது. நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்க, இல்லைன்னா நான் கத்தி ஊரை கூப்பிடுவேன்.
நானும் போனா போது பொண்ணாச்சுன்னு பொறுமையா சொல்லிட்டு இருந்தா நீ என்னடி ஓர பண்ற? எங்க கொத்தி ஊரை கூப்பிட்டு பாப்போம். என்ன மீறி எவன் வந்து தடுக்கிறான் நானும் பாக்குறேன். இந்த ஊர்ல இருக்கிறவன்லாம் என்னை பார்த்தா அப்படியே நடுங்கி போயிடுவான். நீ எவ்வளவு கத்துனாலும் எவனும் வந்து உன்னை காப்பாத்த போறதில்ல. ஒழுங்கு மரியாதை என் கூட வந்துரு.
இல்ல இல்ல, நான் வரமாட்டேன். நான் எங்கேயும் வரமாட்டேன்.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் உன்ன.
அம்மா சார் விட்டுருங்க சார், முடிய பிடிச்சு இழுக்காதீங்க, வலிக்குது.
நானும் பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னடி எதிர்த்து பேசிட்டு இருக்கா? மூணு லட்ச ரூபாய் கடன் வாங்கி முழுங்கினது மட்டும் இல்லாம என்ன அப்படியே என்ன ஏமாத்தி ஓடிடலான்னு பாக்குறியா?
நான் எங்கேயும் போயிட மாட்டேன் சார். உங்க கடனை எப்படியாவது நான் அடைச்சிடுறேன். ப்ளீஸ் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. அந்த கிழவி இருக்கிற வரைக்கும் ஏதோ போனா போதுன்னு விட்டு வச்சிருந்தேன். ஆனா இதுக்கப்புறமும் உன்னை என்னால விட முடியாது. உன்னை வச்சு நான் பெரிய பிசினஸ் பாப்பேன். ஒழுங்கா வாடி.
நம்மள மட்டும்தான் இழுத்துட்டு வந்திருக்கான்னு பார்த்தா இங்க நம்மள மாதிரியே நிறைய பொண்ணுங்க கஷ்டப்படுறாங்க. பாவம் எல்லாரும். இவங்கிட்ட காசு வாங்கினவங்கள இவன் இப்படிதான் பண்றான் போல.
ஏய் தியா,
இவன் வேற இன்னைக்கு குடிச்சிருக்கான் போலயே. ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது. என்னைக்காவது இவன் நம்மளை ஏதாவது பண்ணிட்டா அதுக்குள்ள இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும். இங்க இருக்கிற பொண்ணுங்களையும் நம்ம தப்பிக்க வச்சிடணும்.
ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்கா? பெரிய உலக அழகி நினைப்பா. ஆமா, வர்றவங்க எல்லாம் ஆட சொன்னா ஆடுறதில்ல, பாட சொன்னா பாடுறதில்ல. இப்படி இருந்தேன்னா என் பிசினஸ் எப்படி பெருகும்?
உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்து தப்பான வேலை பார்த்துட்டு இருக்க. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, என் உயிரே போனாலும் இதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். யாரு கூடயும் யாரு முன்னாடியும் நான் ஆடவும் மாட்டேன், பாடவும் மாட்டேன். யாரோட நிழலும் என் மேல நான் பட விட மாட்டேன்.
ஓ அப்படி, அதையும் பாத்தலாண்டி. எதுக்கு எவன் எவனோ வந்துட்டு போகணும். முதல்ல நீ எனக்கு ஒரு நாள் பொண்டாட்டியாரு, அதுக்கப்புறம் நீயே அடங்கிருவ.
இங்க பாரு, தேவையில்லாம என் பக்கத்துல வந்தா உன்னை கொன்னே போட்டுருவேன்.
உன் வீட்ல இருந்து தர தரன்னு உன்னை பிடிச்சு இழுத்துட்டு வந்தேன். எவனாவது எவனாவது என்னை எதிர்த்து கேள்வி கேட்டான் அதே மாதிரிதான் இங்க நான் உன்னை என்ன பண்ணாலும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நீ எங்க அழுதுட்டு ஓடினாலும் இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாது. ஆனாலும் பொறுமையா இன்னொரு தடவை கேட்கறேன், நீ அவங்க முன்னாடி டான்ஸ் ஆடினா மட்டும் போதும், வேற எதுவும் பண்ண வேண்டாம்.
என்னால முடியாது, உன்னால முடிஞ்சது பாத்துக்கோ.
மவளை, நீ சொன்னா கேட்க மாட்டடி. உன்ன
என் பக்கத்துல வராத, ஒழுங்கா தள்ளி போயிரு. நடக்கிறதே வேற.
என்னடி பண்ணுவ? இன்னைக்கு உன்னை நான் சும்மா விட போறதில்ல. ஒரு தடவை ஒரு தடவை நான் உன்னை ருசிச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் உனக்குள்ள எந்த கூச்சு நாச்சமும் இருக்காது. அப்புறம் நான் சொன்னதுக்கெல்லாம் நீ கேட்டுதான் ஆகணும்.
டேய் பொறுக்கி நாயே, மேல இருந்து கையிடுறா.
ஏண்டி எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன அடிப்ப? உன்னை இன்னைக்கு நான் சும்மா விட போறதில்லடி. இன்னையோட நீ முடிஞ்ச.
டேய் விடுறா. டேய் டேய் என் தாவணி குடுறா.
அடியை ஓடவ செய்யற. இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இன்னைக்கு முழுசா நீ எனக்கு தான். ஏய் எங்க வேணாலும் ஓடுடி, என்கிட்ட இருந்து இன்னைக்கு உன்னால தப்பிக்க முடியாது.
டேய் யாரா நீ? என் வீட்டுக்குள்ளேயே வந்து என்னைய அடிக்கிறா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
மேட்டர் சொன்னீங்க, என்ன அது? ஆ, நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியும்ன்றது தான் முக்கியம். நமக்கு செட் ஆகுதுல இந்த டைலாக்? எஸ் சார். நான் வச்சுக்கிறேன்.
ஏண்டா பொண்ணுங்களை வச்சு பிசினஸ் பண்றது இல்லாம என்னையே எதுத்தா கேள்வி கேக்குறான்? நான் யாருன்னு தானே உனக்கு தெரியணும். இரு வந்து புரிய வைக்கிறேன். எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை உருவிருப்ப. இரு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன். உன் ட்ரெஸ்ஸை உருவி ஜட்டியோட உட்கார வைக்கலாம். மவனே, என் பேர் அஜய் இல்ல. டேய் கார்த்திக், இவனை புடுறான். இந்தாங்க.
ரொம்ப நன்றி சார். நீங்க மட்டும் வரலன்னா என்ன இருக்குன்னு தெரியல. நீங்க யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியல. என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks. என்ன மாதிரி இங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க.
ஓகே, அதை நான் பாத்துக்கிறேன். நீங்க இதை வாங்கிக்கோங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இத்தனை பொண்ணுங்களையும் கூட்டிட்டு வந்து இங்க அடைச்சு வச்சிருப்ப. டேய், நான் யாருன்னு தெரியாம நீ என்கிட்ட மோதிட்டா இதுக்கு ஒரு நாள் நிச்சயமா நீ அனுபவிப்ப. ஏண்டா உன்கிட்ட கடன் வாங்கணும் அந்த பொண்ணுங்களையும் நீ வேலை பேசுவியா? ஏய், நீ ஆளும் தெரியாம காலை விட்டுட்ட. என்னால உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த ஊருக்குள்ள என்னை பத்தி விசாரிச்சு பாரு. நல்லா விசாரிச்சுட்டேன். சரியான பொம்பளை பொறுக்கி. உன்கிட்ட கடன் வாங்கினவங்க எல்லாம் மிரட்டி இங்க இழுத்துட்டு வந்து உன் தேவைக்கு நீ யூஸ் பண்ணிட்டு இருக்க. கார்த்திக், இவனை நான் இழுத்துட்டு போறேன். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் இனி நான் தான் பொறுப்பு. டேய், நமக்கு எதுக்கு வந்த இடத்துல இந்த வேண்டாத வேலை? போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிட்டு கிளம்பிடலாம். இல்ல கார்த்திக், பொண்ணுங்களோட சேஃப்டி கன்ஃபார்ம் பண்ணாம இங்க இருந்து நம்ம கிளம்ப முடியாது. இங்க இருக்கிற பொண்ணுங்களுக்கு பேரண்ட்ஸ் இருந்தா அவங்கள பேரண்ட்ஸ் கிட்ட ஒப்படைச்சிரு. ஒருவேளை பேரண்ட்ஸ் இல்லாம தனியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். ஏய், நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணா அவங்களே இதெல்லாம் பண்ண போறாங்க. அப்படிலாம் அஜாக்கிரதையா விட முடியாது. நான் சொல்றதை மட்டும் செய். இவனை நான் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போறேன். நீ அந்த பொண்ணுங்களை மட்டும் சேஃபான இடத்துக்கு மாத்து. சரி, நான் சொல்றத சொல்லிட்டேன். இதுக்கு மேல உன் இஷ்டம். டேய், நடா ஸ்டேஷனுக்கு. பாரு, உனக்கு லாஸ்டா ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். இது என்னோட ஏரியா. என் மேல கை வச்சுட்டு நீ உயிரோட போக முடியாது. பொறுக்கி ராஸ்கல், இதுக்கு மேல வாயை திறந்த வாயை உடைச்சிருவேன். ஏண்டா பொண்ணுங்களை தெய்வமா மதிக்கிற நம்ம நாட்டுல நீ என்னடா பொண்ணுங்களை வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்க? பொண்ணுங்கெல்லாம் பூ மாதிரி, அவங்கள கசக்கி எறிய உனக்கு எப்படி மனசு வருது? ஏன் உன் வீட்டுல உனக்கு அக்கா தங்கச்சி அம்மா இல்ல? அவங்களும் பொண்ணு தானே. அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்தா பாத்துக்கிட்டு சும்மா இருப்பியாடா? அவங்களுக்குலாம் எதுக்கு இந்த நிலைமை வரப்போகுது? அவங்க என்ன காசு இல்லாம பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க? ஓ, காசு இருக்கிற திமிர்ல தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. மவனே, நீ ஜெயிலுக்கு வா. உன்னை ஜட்டியோட உட்கார வச்சு முட்டிக்கு முட்டி தட்டல என் பேர் அஜய் இல்ல. அதோட அதோட இந்த மொத்த திமிரும் உனக்கு அடங்கிரும். கார்த்திக், நான் இந்த நாயை இழுத்துட்டு போறேன். நீ அந்த பொண்ணுங்களை பாரு.
அன்னைக்கு மட்டும் நீங்க வரலைனா அவ்வளவுதான், நான் என் உசிரியே விட்டிருப்பேன். என் மானம் மட்டும் போயிருந்துச்சுன்னா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். நீங்க தான் என் மானத்தை காப்பாத்தி கொடுத்தீங்க. அன்னையில இருந்து உங்களை தேடி அலையாத இடமே இல்லை. உங்களை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி உங்ககிட்ட ஒரு தடவையாவது thanks சொல்லணும்னு தோணிட்டே இருந்துச்சு. ஆனா உங்களை ஃபாலோ பண்ணும்போது தான் நீங்க கார்த்தி அண்ணா கிட்ட பேசின விஷயங்கள்லாம் நான் கேட்டேன். அப்படியே என்னையே அறியாம நான் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு மட்டும் நீங்க வரலைனா இந்த தியா உயிரோடவே இருந்திருக்க மாட்டா அஜய். என் லைஃபையே நீங்க தான் காப்பாத்தி கொடுத்தீங்க. உங்களுக்காக இது என்ன, நான் என் உயிரையே கூட தருவேன்.
உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ? உன்னை உன்னை தேடித்தானே இந்த ஏக்கம், இந்த பாதை, இந்த பயணம், இந்த வாழ்க்கை ஆனதோ.
ஓ, நான் காப்பாத்தினாலதான் என் மேல உனக்கு காதல் வந்திருக்கு, அப்படிதானே?
அப்படி இல்லை அஜய், நான் உங்ககிட்ட நன்றி சொல்றதுக்காக தான் உங்க பின்னாடி தேடி அலைஞ்சேன். ஆனா உங்க கேரக்டர் பிடிச்சு போய் தான் உங்களை என்னையே அறியாம நான் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இங்க பாரு, அது என்னோட வேலை. அந்த இடத்துல உன்ன மாதிரி எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் நான் அதை தான் பண்ணிருப்பேன். இதுதான் நீ லவ்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் என் பின்னாடி தெரிஞ்சிருந்திருக்க. இப்பதான் எனக்கு புரிய வருது, இதுக்கு பேர் காதல் இல்ல தியா. நீ உன் நன்றி எப்படி காட்டுறதுன்னு தெரியாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க.
ஐயோ, என்ன விளையாடுறியா? கோவில வச்சுதான் என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். இப்ப இந்த கதையெல்லாம் கேட்டதும் அப்படியே மாத்துற.
இதெல்லாம் கேட்கும் போதுதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது. உனக்கு ஏற்பட்டிருக்கிறது காதலே இல்ல. அந்த ரவுடி கிட்ட இருந்து நான் உன்னை காப்பாத்திருக்கேன்ல, அதனால உனக்கு என் மேல ஒரு அட்ராக்ஷன் ஏற்பட்டு கவலைதான்.
ஏன் அஜய், அந்த மாதிரி இடத்துல இந்த பொண்ணு இருந்திருக்கா, அதனால இவளும் தப்பானவளா இருப்பான்னு யோசிச்சுதான் இப்ப இப்படி பேசுறீங்களோ?
ஏய், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
கோவம் வருதுல, அதே மாதிரிதான் எங்களுக்கும். நான் உங்களை உண்மையா தான் காதலிக்கிறேன். எனக்கும் வயசு இருபத்தஞ்சுக்கு மேல ஆச்சு. இது காதலா இல்ல உங்க மேல காட்டுற வெறும் நன்றி உணர்வான்னு எனக்கு தெரியாதா? என் மனசுல ஏற்பட்டிருக்கிறது காதல் தான். அதுல எனக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்ல. அதான் இன்னும் ரெண்டு நாள் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள உங்க மனசுல இருக்கிற காதலை உணர்ந்து நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க பாருங்க.
அதையும் பார்க்கலாம்.
சிடுமூஞ்சி சிடுமூஞ்சி, கையில அடிபட்டதும் எனக்காக உருகி உருகி அழுதுச்சு. இப்ப எப்படி பேசுது பாரு. அஜய், அதான் இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, எப்ப பார்த்தாலும் இப்படி உருன்னே இருக்காதீங்க, கொஞ்சம் நார்மலா தான் இருங்களேன்.
Excuse me.
Hi Ajay uncle, இன்னைக்கு தான் நான் உங்க ஃபேஸே பார்க்கறேன்.
அட, இவர் தான் அஜயா. ஃபேமிலியே சோடா புட்டி ஃபேமிலி போல. ஃபியூச்சர்ல நம்ம அதித்தியும் கண்ணாடி போட்டுருவாளோ?
என்னாச்சு, எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க? சாரி சிஸ்டர், நான் முன்னாடியே வந்திருக்கணும். நான் முன்னாடியே வந்திருந்தா உங்களுக்கு இந்த நிலைமையே ஆயிருக்காது.
என்னோட தங்கச்சி என் பக்கத்துல நிக்கிறா. ஆனா இவளோட அண்ணன் நான் தானே என்னால சொல்ல முடியல. மகாவை பார்க்கும்போது எப்படி ஒரு தங்கச்சி ஃபீல் கிடைக்குதோ அதே மாதிரி இவரை பார்க்கும்போது ஏதோ பிரதர் ஃபீல் கிடைக்குது.
உங்களை தான் கேக்குறேன், எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க, என்னாச்சு?
என்னாச்சுங்க, எதுக்காக அழுகுறீங்க?
சார், உங்க பேர் தானே அஜய்? நீங்க டிடெக்டிவ் தானே? உங்களை கொல்றதுக்காக தான் இந்த பிளானே நடந்திருக்கு. எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவில்னு சொன்னதும் நான் அந்த கோவிலுக்கு வந்து பார்த்தேன். ஆனா அங்க யாரும் இல்ல. அங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. நல்ல வேளை உங்களுக்கு ஒன்றும் ஆகல சார். சாரி சிஸ்டர், நான் கொஞ்சம் முன்ன வந்திருந்தா உங்களுக்கு இப்படி கையில அடிபட்டிருக்காது. இதுல உங்க தப்பு எதுவும் இல்ல, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
ஏண்டாமா, எனக்கு ஒரு டவுட். உங்க அப்பா அம்மா எதுக்காக அஜய் கொல்ல நினைக்கணும்? நான் இதை எதுக்காக கேக்குறேன்னா, இவரை கொல்றதுல அவங்களுக்கு என்ன லாபம்?
கயல் மேம் கேஸ இவர் தான் எடுத்து நடத்துறாராம். அத அதுல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு போல. அத கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இவரை கொல்ல நினைக்கிறாங்க. அந்த மேடம் கூட ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் டீன் தான் நினைக்கிறேன்.
நிச்சயமா அந்த டாக்டர் தீபிகா மேடம் தான். உங்க அப்பா அம்மா செய்யற தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? இதுக்காக நீங்க வருத்தப்பட வேண்டாம். அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, கையில லேசா காயம்தான்.
இந்த விஷயம் தெரிஞ்சதும் நான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா இவங்களுக்கு இப்படி ஆயிருக்காதுல்ல. எனக்கு தான் கொஞ்சம் கில்ட்டியா இருக்கு.
மகாமா, இதுல கில்ட்டியா ஃபீல் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல. அவர் தான் நல்லா தானே இருக்காரு. அவங்களுக்கு லேசா அடி அவ்வளவுதான். நீ அழாத. சரி, அவங்க இப்ப நல்லா இருக்கிறத நீ பாத்துட்டல, நீ வீட்டுக்கு கிளம்பு. அப்புறம் வீட்டுல தேட போறாங்க. நான் வேணா கொண்டு வந்து விடட்டுமா?
இல்லைண்ணே, அதெல்லாம் வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
ரகு அண்ணனு கூப்பிடுற மாதிரி நீ என்னையும் ஒரு தடவை அண்ணனு கூப்பிட்டுருவியான்னு மனசு ஏங்குதுடாமா.
சரிங்க சார், நான் வரேன்.
தப்பு பண்றது உங்க அப்பா அம்மாவா இருந்தாலும் அதை இவ்வளவு தூரம் வந்து சொன்னதுக்கு ரொம்ப thanks. இப்படிதான் போல்டா இருக்கணும்.
ம் சரிங்க சார்.
இவங்க மூணு பேரையும் ஒண்ணா பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கு. நைஸா ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கலாம்.
ஏ லூசு, இப்ப எதுக்கு இதெல்லாம் போட்டோ எடுக்கிற?
ஏங்க, நான் எங்க போட்டோ எடுத்தேன்?
அட மென்டல், அதான் போன்ல இருந்து சவுண்ட் வந்துட்டே.
ஓ அதுவா, அது ஒண்ணும் இல்லைங்க, தெரியாம கைப்பட்டுச்சு. நீங்க ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க. இப்படி அழுது வடிஞ்சிட்டு இருக்கிறத யாராவது போட்டோ எடுப்பாங்களா? நீங்க அங்க பாருங்க.
மகாமா, நடந்த தப்புக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. அதனால நீ அழாம வீட்டுக்கு போ. நான் வேணா கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னா அதுக்கும் வேணாங்கிற.
இல்லைண்ணே, உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் வேலை இருக்கும்ல, நான் போய்க்கிறேன். கார்ல தான் வந்தேன்.
ம் சரிம்மா, சரி பார்த்து போயிட்டு வா.
ஏங்க ஃபீல் பண்ணாம போயிட்டு வாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. ம் சரிங்க சிஸ்டர்.
போதும் இவனின் கவனம் உறங்கி போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது.
சித்தப்பா, இந்த சோடா பெட்டியில நீங்க பாக்குறதுக்கு என் அப்பா மாதிரியே இருக்கீங்க.
உலகமே
ஓ, அப்படியாடா தங்கம்?
ஆமா சித்தப்பா, நீங்க கண்ணாடி போட்டிருக்கும் போது பார்க்கிறதுக்கு எப்பா மாதிரி தான் தெரியுது.
ஹலோ அஜய், ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் உங்க கையில பெயின் இருக்கான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அப்படியே என் ஒய்ஃபும் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன். வரும்போது மகா வேற நின்று அழுதுட்டு இருந்தா, அதான் உள்ள கூட்டிட்டு வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் ஏதோ முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா? முக்கியமான விஷயம்லாம் இல்ல, சும்மா பேசிட்டு இருந்தோம் அவ்வளவுதான். சரி ஓகே தியா, இப்போ நீங்க ஓகே தானே? பெயின் இருந்தா மட்டும் சொல்லுங்க.
இல்ல இல்ல, எனக்கு பெயின்லாம் இல்ல, ஓரளவுக்கு பெயின் குறைஞ்சிருச்சு.
சரி ஓகே, அப்படின்னா டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். நீங்க தாராளமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். ஒரு ஒன் வீக் கழிச்சு திரும்ப ட்ரெஸ்ஸிங் பண்ற மாதிரி இருக்கும், அப்ப மட்டும் கூட்டிட்டு வாங்க. ம் சரிங்க ப்ரோ.
அஜய் அங்கிள், நீங்க எப்ப எங்க வீட்டுக்கு வருவீங்க?
அதித்தி குட்டி, ஒரு நாள் நிச்சயமா வரேன். நீங்க அன்னைக்கு என் குழந்தையை காப்பாத்தி கொடுத்ததுல இருந்து எப்போ உங்க பேச்சு தான் பேசிட்டு இருக்கா. அதனால நீங்க ஒரு நாள் நிச்சயமா வீட்டுக்கு வரணும். நிச்சயமா ப்ரோ, நம்ம அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சிட்டு நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. என்ன சார் ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க? ஒன்னும் இல்ல பிரதர், நிச்சயமா வரோம். சரிங்க சார், நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு கிளம்புங்க, நாங்களும் கிளம்புறோம்.
அஜய் சித்தப்பா, பாய்.
பாய்டா தங்கம், அப்பப்போ இந்த அஜய் சித்தப்பாவை பார்க்க வந்துருங்க.
ஸ்கூல் திறந்ததும் நீங்களும் என்ன பார்க்க வந்துருங்க. நான் வரேன், பாய். ஐயோ, சரியான சிடுமூஞ்சியா நீ. உன் தங்கச்சி உன் அண்ணன் ரெண்டு பேரும் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க, கொஞ்சமாவது சிரிக்கிறியா? ஒரு மூஞ்சி வச்சுட்டே நிக்கிற. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் அண்ணனுக்கு அது எல்லா விஷயத்தையும் சொல்லலாம்ல. பாவம் அந்த மனுஷன் எதுவுமே தெரியாம அனாதை மாதிரி இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு.
என் குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்து வாழணுங்கிறது தான் என்னோட ஆசையும். ஆனா என்ன பண்ண சொல்ற, இப்போ அவங்க கிட்ட உண்மையை சொன்னா பிரச்சனை அவங்க பக்கமும் திரும்பும். இப்போ மகா வந்து சொல்லிட்டு போன பாரு, இது என்ன டார்கெட் பண்ணி நடந்திருக்கு, என்ன கொல்றதுக்காக அவங்க ஆள் அனுப்பியிருக்காங்க. ஆனா அது என் கூட நீ இருக்கிறனால உனக்கு வந்து சேர்ந்திருக்கு. இதே மாதிரி அவங்களுக்கும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா எனக்கு சப்போர்ட்டிவா ஆளாளுக்கு ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்புறம் பிரச்சனை அவங்களுக்கும் வரும். எதுவா இருந்தாலும் என்னோட போகட்டும். இதுல என்ன பிரச்சனை வந்தாலும் அது என்ன தாண்டி தான் என் குடும்பத்துக்கு போய் சேரணும்.
புரியுது அஜய், ஆனா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது என்ன தாண்டி தான் வரும்.
பாரு, இதுதான் நீ இப்படி பேசுறது கடைசியா இருக்கணும். என் கூட இருக்காத, என் கூட இருந்தா உனக்கும் பிரச்சனை வரும்.
அப்படி ஏதாவது வந்தா நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
என்ன தியா நீ இப்படி இருக்க? உனக்கு என் மேல ஏற்பட்டிருக்கிறது பேர் காதல் இல்ல.
சரி, எனக்கு உங்க மேல ஏற்பட்டிருக்கிறதுக்கு பேர் காதல் இல்ல, ஆனா உங்களுக்கு கோவில்ல வச்சு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, ஆனா அது லவ்னு எனக்கு தெரியல. அதுதான் அங்கேயே நான் சொன்னனே.
யோ, லவ்ங்கிறது ஒரு அழகான ஃபீல். அதை உணரணும்னா இதுக்கு நீ முன்ன பின்ன லவ் பண்ணிருக்கணும். இது ஃபர்ஸ்ட் டைம்ல, அதான் உனக்கு புரிய மாட்டேங்குது. கூடி சீக்கிரம் புரியும். இன்னும் ரெண்டு நாள்ல நீயே உன் மனசு திறந்து என்கிட்ட லவ் சொல்லுவ. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
சரி சரி, அது அப்புறம் பாத்துக்கலாம், வா போலாம்.
என்ன போலாம்? என்ன தூக்கிட்டு போங்க.
என்னது தூக்கிட்டு போகணுமா? எதுக்கு?
ஹலோ, உங்களுக்காக நான் கத்தி குத்தலாம் வாங்கியிருக்கேன். எனக்கு கை எவ்வளவு வலிக்குது தெரியுமா? ஒழுங்கா இங்க இருந்து என்ன தூக்கிட்டு போங்க.
ஏய், அவன் என்ன கத்திய வச்சு உன் காலியா குத்துனா? கையில தானே குத்தி இருக்கான், ஒழுங்கா எந்திரிச்சு நடந்து வா.
அதெல்லாம் முடியாது, எனக்கு கை ரொம்ப வலிக்குது, தூக்கிட்டு போங்க, என்னால நடக்க முடியாது.
என்னது என்னது கை ரொம்ப வலிக்குது, நடக்க முடியாதா? ஏய் லூசா நீ?
ஏங்க கை காலு எல்லாமே என் உடம்புல தானே இருக்கு. எனக்கு வலிக்குதுங்க. என்னை இப்ப தூக்கிட்டு போவீங்களா மாட்டீங்களா?
அதெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது.
ஓ, நீங்க தூக்கிட்டு போகலைனா இந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு நான் நகர மாட்டேன்.
டே அஜய், உனக்கு இதெல்லாம் தேவைதான்டா.
என்னங்க ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்கீங்க. தூக்கிட்டு போவீங்களா மாட்டீங்களா?
முடியாது, நீ வந்தாவா வராட்டி இங்கே இரு.
என்ன இந்த ஆளு நிஜமாவே விட்டுட்டு போயிட்டாரு?